புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு அது போன வாரம் எதுங்க இது வரைக்கும் என்னை யாரும் அடிச்சது இல்ல போன வாரம் தான் என்கிட்ட அடிவாங்க அதைத்தான் சொல்றேன் அது போன வாரம் இது இந்த வாரம் இப்ப நாங்க எதிலுங்க எல்லாத்துலயும் பழைய கோட்டெல்லாம் அழிச்சிட்டு பாருங்க புது கோடு போடுங்க அப்படி போடுற புது கோட்டுக்கு மேலே புது யுகம் ஒன்று அமைக்கப்படும் அப்படி வாங்க கை தட்டினே வெல்கம் டு புது யுகம் வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ புது யுகம் உங்களை அன்போடு அழைக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மோடி அவர்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டு ஆட்சி கட்டில் அமர வைக்கிற பட்சத்தில் தமிழ்நாட்டில் புது யுகம் படைப்பதற்கு மோடி அவர்கள் தயாராகி விட்டார் என்று அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் இல்லைங்களா அப்ப அவர் சொன்னது சொல்லலாம் அந்த மாதிரி தப்பு கிடையாது ஒரு அரசியல் கட்சி அதை போல சொல்லலாம் வாக்குறுதி கொடுக்கலாம் எங்களுக்கு ஓட்டு போட்டு இந்த மாநிலத்தில் ஆட்சி கட்டில உட்கார வச்சிங்கன்னா இந்த மாநிலத்துல நாங்க புது யுகம் அமைக்க போறோம்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி சொல்லலாம் வாக்குறுதி கொடுக்கலாம் எப்ப தெரியுங்களா அது புது கட்சியாக இருக்கிற பட்சத்துல புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மக்களை போய் சந்திச்சு ஓட்டு வாங்கி எங்களை ஆட்சியில உட்கார வைக்கிற பட்சத்துல நாங்க புது யுகம் அமைப்போம்னு சொல்லி ஒரு புது அரசியல் கட்சி சொல்லுதுன்னா பரவாயில்ல ஆனா பாருங்க மோடி அவர்கள் கட்சி சொல்றாங்க பாருங்க தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா நாங்க புதுவிகம் அமைச்சிருவோம்னு சொல்லி அப்படிங்களா இதற்கு முன்பாக எத்தனை ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கீங்க பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும் கூடவோ குறைச்சலோ ஆரம்பிக்கும் போதும் பதினேழு இப்போவும் பாருங்க பல மாநிலங்கள் குறைஞ்சும் அதே பதினேழுல நிற்பாங்க இருந்துட்டு போட்டோம் தப்பு கிடையாது இப்போ அந்த பதினேழு மாநிலத்துல ஆட்சியில் இருக்காங்க இல்லைங்களா எத்தனை மாநிலங்கள்ல புது யுகம் இவங்க ஆட்சியில் அமைச்சிருக்காங்கன்ட்டு பட்டியலில் கொடுக்க முடியுமா ஏன்னா வராத மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்காத மாநிலத்தில் எங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் இந்த மாநிலத்தில் நாங்கள் புது யுகம் அமைப்போம்னு சொல்லும் போது இதற்கு முன்பாக மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து ஓட்டு போட்டு இத்தனை மாநிலத்தில் உட்கார வச்சிருக்காங்க இல்லைங்களா எத்தனை மாநிலத்தில் ஆட எத்தனை மாநிலம் கூட மாட்டாங்க ஒரே ஒரு மாநிலத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரே ஒரு மாநிலத்தில் எவ்வளவு எத்தனை புது யுகங்களை அமைச்சிருக்கீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா தமிழ்நாட்டில் ஏன்னா ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது இதற்கு முன்பாக அந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ரிவ்யூஸ் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு செக் பண்ணிட்டு தான் பாருங்க அந்த ப்ராடக்ட்டே பர்ச்சேஸ் பண்றாங்க அந்த மாதிரி புது கட்சி தான் பரவாயில்ல பழைய கட்சி பல மாநிலங்கள் ஆட்சியில் இருக்குதுங்க இங்க வந்து எங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா நாங்கள் புது யுகம் அமைக்கிறேன்னு சொல்றாங்க எந்தெந்த மாநிலத்திலாம் இவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் போது ஆட்சி பண்ணுற மாநிலத்தில் புது யுகம் அமைச்சிருக்காங்கன்ட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க இல்லைங்களா தமிழ்நாட்டில் எங்களை உட்கார வைங்க ஆட்சி கட்டுல புது யுகம் படைக்க போறோம் அப்படின்னு சொல்ற இந்த தமிழ்நாட்டில் ஏற்கனவே அனைத்து துறைகளும் முக்கியமா பாருங்க கல்வி கல்வி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வளர்ந்து உயர்ந்து இருக்கு சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு முதல்வர் அவர்களின் கல்வி சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வுதான் பாருங்க மிகப்பெரிய சான்று காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நாமதலன் போன்ற திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர்கள் நம்முடைய திராவிட மடல் அரசு இன்னைக்கு வழங்கியிருக்கின்றது இந்த திட்டங்களை எல்லாம் யாராவது ஒரு நாள் மாற்றி விடலாம் என்று யாராவது நினைத்தால் கூட அவங்களுடைய மனசுலையும் நிச்சயம் ஒரு பயம் வரும் அந்த பயம் இருக்கிற வரைக்கும்

மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற எத்தனை மாநிலங்கள்ல பாருங்க புது யுகம் அமைக்கப்பட்டிருக்குன்ற ஒரு பட்டியல கொடுத்துருக்கணும் இல்லைங்களா ஜீஸ் இல்லங்க ஒருத்தரை குறிப்பிட்டு மோடி அவர்களை குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா ஜி இப்ப அமித்ஷா அவர்களும் சேர்ந்துறாரு இல்லைங்களா ரெண்டு பேரும் சோ ரெண்டு பேரையும் சேர்த்து சொல்லும்போது போது ஜி கிடையாது ஜீஸ் சோ ஜீஸ் எல்லாரும் சேர்ந்து எத்தனை மாநிலங்கள்ல ஆட்சி பண்ணி நினைக்கிற மாநிலங்கள்ல புது யுகம் அமைக்கப்பட்டிருக்குன்ற ஒரு பட்டியலை கொடுக்காமே தமிழ்நாட்டை விட்டு போயிட்டா எப்படி ஜீஸ் சரி அமைக்க போகும் புது யுகம் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி அமைக்க போகும் புது யுகத்தை பற்றி கூட நம்ம கடைசியாக பார்க்கலாம் இப்போ ஏற்கனவே ஆட்சியை பிடிச்ச மாநிலங்கள்ல அதுவும் குறிப்பிட்டு இப்போ லேட்டஸ்டாக ஆட்சியை பிடிச்ச மாநிலம் டெல்லி அந்த டெல்லியில் இவங்க அமைத்திருக்கும் புது யுகம் எப்படி இருக்குங்க எப்படி இருக்குன்னு எட்டி பார்த்தா இப்படிதான் இருக்குது அசைவம் சாப்பிட்டவர்கள் மீது அதுவும் யாருங்க மாணவர்கள் அசைவம் சாப்பிட்ட மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க டெல்லியில் அதுவும் எந்த குரூப்புங்க ஏபிவிபி அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்து ஏபிவிபி அமைப்பை சேர்ந்தவங்க பாருங்க டெல்லியில மாணவ மாணவிகள் நான்வெஜ்ஜி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி அவங்களை அடிச்சு முடிய பிடிச்சி இழுத்துன்னு வந்து என்னென்ன அராஜகம் பண்ணுமோ அவ்வளவு பண்ணிருக்காங்க சரி எதற்காக ஏபிவிபி அமைப்பை சேர்ந்தவங்க மாணவ மாணவிகளை அடிச்சாங்க நான்வெஜ்ஜி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி சிவராத்திரி அன்னைக்கு சாப்பிடுறீங்களே சிவராத்திரி அன்னைக்கு நீங்க நான்வெஜ்ஜி சாப்பிடுவீங்க மாமிசம் சாப்பிடுவீங்க அதை நாங்க பார்த்துட்டு இருக்கணுமான்னு சொல்லி பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ் அடிச்சிருக்காங்க எல்லாரையும் போயிட்டு ஆர் அமைப்புகள் எஸ் இல்லைங்களா அந்த ஆர் அமைப்போட பின்னணி துணையோட ஃபங்க்ஷன் பண்ற குரூப் தான் பாருங்க இந்த ஏபிவிபி என்கின்ற குரூப் புதிதாக டெல்லியில ஆட்சி அமைந்த கையோட மோடி அவர்கள் கட்சி ஒட்டுமொத்தமாக அமைக்கப்பட்டிருக்கும் புது யுகம் என்பது மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்வெஜ்ஜி சாப்பிடுறீங்களேன்னு சொல்லி மாணவ மாணவிகளை அடிச்சு துவம்சம் பண்றது தான் இதுக்கு மேல எப்படிங்க ஆட்சியை பிடிச்ச கையோட இவங்க பில்டு பண்ணியிருக்கிற புது யுகம் இதுக்கு மேல எப்படி அமைக்க முடியும் இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிட்டு இருக்கிற மகா சிவராத்திரி எண்ணிக்கை மாணவ மாணவிகள் கூட பாருங்க நான்வெஜ் எல்லாம் யாரும் சாப்பிடக் கூடாது அப்படி மீறி சாப்பிட்டால் இதை போல பாருங்க இந்து அமைப்பினர் உள்ள வந்து அடி போன்றதை காட்டுற இந்த புது யுகம் டெல்லியில் இருக்கட்டும் அடுத்து பாருங்க இந்த வீடியோவை இந்த வீடியோவை பார்க்குற நமக்கு எல்லாம் என்ன தோணுங்க ஏதோ அரசியல் கட்சி மீட்டிங் நடத்துறாங்க போது அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை வந்து கைகலப்பு ஏற்பட்டு அச்சுறாங்க அச்சுறாங்க இல்லைங்களா இவங்க சாப்பாட்டுக்காக அச்சுறாங்க அப்படி சாப்பாட்டுக்காக அச்சுக்கிற இவங்க அதுவும் எங்க அச்சுறாங்க எந்த இடத்துக்கு வந்து அவங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துனாங்க இல்லைங்களா போபால்ல போபால் நகரத்துல நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் சாப்பாட்டுக்காக லஞ்சிக்காக மதிய உணவுக்காக அடிச்சுக்கிற காட்சி தாங்க அது உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டவர்களுக்கு ஒரு போட்டி ஃபர்ஸ்ட் பத்து பேர் யார் முதல்ல சாப்பாடு வாங்கி வந்து நிற்கிறாங்களோ அவங்களுக்கு ஒருவேளை அறிவிச்சிருந்தா கூட ஆளாளுக்கு தட்டை தூக்கின்னு போயிட்டு இந்த கூட்டத்துல முதல் பத்து பேர்ல யாரு அந்த இடத்த பிடிக்கிறதுன்னு அடிச்சுக்கிறான்னு கூட வச்சுக்கலாம் ஏதாவது ஒரு போட்டி வச்சிருந்தா கூட ஆனா பரவாயில்ல சாப்பாட்டை யார் முதல்ல சாப்பிடுறதுன்ற ஒரு வகையில எப்படி அச்சுறாங்க பாருங்க கூடுதல உணவு பரிமாறும் அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருந்த ஒரு ஆட்சி அலங்கரிச்ச ஒரு ஆட்சி அந்த ஆட்சி எல்லாம் அடிச்சு நானா நீ ஆனானா நீ நானா பாத்துக்கலாமா யாருக்கு சாப்பாடு கிடைக்குது சாப்பாடு கிடைக்காம போகுது பாத்துக்கலான் எப்படி அச்சுறாங்க சரி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மாநாடு சொல்றாங்க இல்லைங்களா அந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வெளிநாட்டுக்காரர்கள் யாராவது வந்து கலந்துருக்காங்களா இல்லவே இல்லைங்களே உள்ளூர்ல இருக்கவங்களே பாருங்க கலந்து கொண்டு அதற்கு தலைப்பு வேற வைக்கிறாங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு சொல்லி ஆனா ஒரு நல்ல விஷயங்க இந்த மாநாட்டில் வெளிநாட்டை சேர்ந்த இன்வெஸ்டர்ஸ் யாருமே உள்ள வரல ஒருவேளை உண்மையிலேயே உலக முதலீட்டாளர்கள் மாநாடுன்னு சொல்லி வெளிநாட்டை சேர்ந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் உள்ள வந்து அவங்களுக்கு முன்னாடி இதே போல சாப்பாடுக்காக அச்சு இதை பார்த்திருந்தாங்கன்னா நம்ம நாட்டோட பெருமை இன்னும் உலக அளவுல உயர்ந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும் வழக்கம் போல பாருங்க பெருமை பேசியே ஆட்சியர் நடத்துற இடத்துல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற நம்ம மோடிஜி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நாங்க ஈர்த்த முதலீடு என்பது எவ்வளவு தெரியுங்களா முப்பது லட்சம் கோடி என்னங்க கம்மியா சொல்றீங்க வெறும் முப்பது லட்சம் கோடின்ட்டு எழுபத்தி ஏழாயிரம் அந்த சொச்சம் கோடியை மிஸ் பண்ணிட்டீங்களே இந்த மாநாட்டில் பாருங்க உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இவங்க ஈர்த்த ஒட்டுமொத்தமான முதலீடு என்பது முப்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடியாம் முப்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடி முதலீட்டை ஈர்த்த இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் மதிய உணவுக்காக இந்த காட்சியை பார்க்கும் பொழுது இன்னும் இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூடுதல் முதலீடு அதிகப்படியாக சந்தோஷத்தில் வாய்ப்பு வாய்ப்பு இருக்குன்ட்டு கூட இருக்குது அப்படிலாம் அப்படிலாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வந்தோம் கேட்கக்கூடாது மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்களில் மோடி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கும் புது யுகத்தில் எல்லாமே பாருங்க புதுசு கண்ணா புதுசு இந்த இடத்துல சாப்பாட்டுக்காக இந்த சாப்பாட்டுக்காக அச்சுகிற இடத்துல நீங்க போய் முந்தினு உனக்கா எனக்கா உனக்கா எனக்கான எப்பா எனக்கு எக்ஸ்ட்ரா சாம்பார் ஊத்துப்பா எனக்கு எக்ஸ்ட்ரா கெட்டி சட்னி கொஞ்சம் அதிகமா வைப்பான்னு சொல்லி கேட்கணும்னு சொன்னா நீங்களும் அந்த அச்சுகிற கூட்டத்துல சாப்பாடை எப்படியாவது வாங்கணும்னு சொன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் இதுக்கு தான் சொல்றோம் மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளுங்கள் தேசிய கல்விக் கொள்கையோடு ஐக்கியமாகுங்கள் மூன்றாவது மொழியாக இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் ஒரு வேலை பாருங்க நீங்க மூன்றாவது மொழியாக இந்தியை கத்துக்கின்னு நல்லா சரளமாக இந்தி பேசக்கூடிய சர்வ வல்லமை படைத்தவர்களாக இருக்கிற பட்சத்துல அந்த கூட்டத்துல நீங்க மொழி தெரியாம அவஸ்தப்பட வேண்டியதில்லை சும்மா தோழத்தோட இந்திய கத்து வச்சிக்கின்னு அமோ எக்ஸ்ட்ரா சாப்பாடு சாயே அம்கோ எக்ஸ்ட்ரா சட்னி டாலியே அமோ எக்ஸ்ட்ரா சாம்பார் சாயே கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா சாப்பாடு தோடா போடியே அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது ஆனா போடும் சரளமாக நீங்க ஹிந்தி மூன்றாவது மொழியாக கத்து கொடுக்கிற பட்சத்துல ஈசியா போட்டி போட்டுக்கின்னு நீங்களும்

ஹிந்தி நீங்க படிக்க பட்சத்துல உங்களுக்கு இவ்வளவு வளர்ச்சி கிடைக்கும் இவ்வளவு முன்னேற்றம் வரும் இவ்வளவு வாழ்வாதாரம் உயரனுட்டு யாருமே சொல்றதில்லை இந்த அதனால சொல்லுவாங்க யாருகிட்ட கேட்டாலும் எல்லாரும் ஒட்டுமொத்தமா சொல்ற யூனிஃபார்ம் ஆன்சர் ஒரே பதில் சோறு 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 சொறு சோறு எப்ப பார்த்தாலும் சோறு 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 தலைவா என்னப்பா இந்தி டோ பிளேட் தேதோன்னு கேட்கணும் பானிபூரி கழகாக்கிட்ட போயிட்டு என்னப்பா ஹிந்தி வடமாநில பக்கம் பெண்கள் யாராவது தென்னிந்தியால இருந்து போய் மாட்டினாங்கன்னா கையை பூச்சி இட்டாங்கன்னா அட்லீஸ்ட் பாருங்க நாலு கெட்ட வார்த்தை பேசி தப்பிக்கிறதுக்கு ஹிந்தி கத்துக்கணும் நீங்க தான் சென்டர் வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி டெய்லி வைக்கலாம் நீங்க வந்து வாக் பண்ண போறீங்க அவங்க வந்து ரெண்டு ஒரு நாலு பசங்க வந்தாங்க உங்க இது சைடில் வந்து பசங்க அவங்க வந்து டார்ச்சர் பண்றாங்க உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியும்னா நீங்க வந்து கெட்ட வார்த்தை வந்து பேசலாம் நீங்க வந்து ஷவுட் பண்ணிட்டு நீங்க பேசலாம் நீங்க எஸ்கேப் பண்ணலாம் என்னப்பா ஹிந்தி படிக்கணும் பார்டர் தாண்டி போனீங்கன்னா சக்கரைக்கு காஃபி பத்தல சக்கரை காஃபியா காஃபிக்கு சக்கரை பத்தலன்ட்டு கேட்கணும் இல்லைங்களா தோடா சுகர் சாயே தோடா டீ சாயே தோடா போண்டா சாயே தோடா வடைச்சாயேனு கேட்கணும் இல்லைங்களா சாப்பிட்றதுக்கு அதுக்கு ஹிந்தி படிந்தோம் ஏ இதெல்லாம் ஏன்னா எல்லாம் யுகங்க புது யுகம் மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்துல நீங்க எல்லாருமே பாருங்க புதுசா இருக்கணும் சரி புது யுகம் அமைப்பும் அமைப்போன்ட்டு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஆட்சியே பிடிக்காத மாநிலத்தில் சாத்தியமே இல்லாத ஸ்டேட்ல வந்து ஆட்சி அமைத்தால் நாங்கள் புது யுகம் அமைப்போம்னு சொல்கிறாங்களே இப்போ இதற்கு முன்பாக இருந்த யுகத்தில் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் என்ன நாங்க ஆட்சிக்கு வந்தால் மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து அவர் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்திற்கும் முன்பாக இருந்த யுகத்துல எதிர்கட்சியாக இருக்கும் போது நாங்க ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் கட்சி ஏத்தி வச்சிருக்கிற பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை நாங்க குறைப்போம்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதி அந்த யுகத்துல என்ன அதே யுகத்துல எதிர்கட்சியாக இருந்த அந்த யுகத்துல பாருங்க கருப்பு பணம் வெளிநாடுகளை பதிவு செய்கிற கருப்பு பணம் மீட்டு கொண்டு வந்து ஒவ்வொரு இந்தியோட வங்கி அக்கௌண்ட்ல பந்தரா டூ பீஸ் லாக் ரூபா போடுறோம்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதி அந்த யுகத்து வாக்குறுதி என்னாச்சு ஏன்ட்டு நான் கேக்களுங்க மக்கள் கேப்பாங்க இல்லீங்களா என்னாச்சு ஜி ஊழல் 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 இதற்கு முன்பாக இருந்த யுகத்துல ஜி எதிர்கட்சியாக இருந்த அந்த யுகத்துல ஊழல் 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 காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணி ஊழலை வந்து பல மடங்கு உயர்த்தி வச்சிருக்கு அந்த ஊழலுக்கு சான்றுதான் பாருங்க நம்ம நாட்டோட பணம் இந்திய ரூபாய் மதிப்பு டாலர் அளவுக்கு எவ்வளவு ஆகினே இருக்குது டாலரோட மதிப்பு உயர்ந்துனே இருக்குது டாலர் அளவுக்கு நம்ம ரூபா நோட்டு வீழ்ச்சி அடைஞ்சு நேருக்கு அதுக்கு காரணம் காங்கிரஸ் ஆட்சியில ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லி அந்த யுகத்துல எதிர்கட்சியாக இருக்கும் போது வா நம்ம மோடி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கும் ஆட்சியில் அவர் அமைத்த அந்த புது யுகத்துல டாலரோட மதிப்பு என்பது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததை விட டபுள் மடங்காயிருக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருந்தால் அந்த சமயத்திலேயே காங்கிரஸ் ஆட்சியில ஊழல் அதிகமாக சொன்னா அப்போ இந்த யுகத்துல மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ணுகிற இந்த யுகத்துல டாலரோட மதிப்பு ரொம்ப உயர்ந்திருக்கு நம்ம நாட்டோட ரூபாய் மதிப்பு இவ்வளவு செஞ்சிருக்க எவ்வளவு ஊழல்

ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லி இந்த யுகத்துல கிடையாது பழைய யுகத்துல நம்ம ஜி எதிர்கட்சியாக இருந்த அந்த யுகத்துல கொடுத்த அந்த கோடி வாய்ப்பு ஒழிப்போம் இந்த யுகத்துல கிடையாதுங்க பழைய யுகத்துல காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணியிருக்கிற மோடி அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த அந்த பழைய யுகத்துல ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி வந்து இப்ப அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்துல ஊழல்லாம் எல்லாம் ஓஞ்சிச்சா ஜீன்னு கேப்பாங்க இல்லைங்களா ஜி கேட்கக்கூடாது ஏன்னா பழைய யுகத்துல கொடுத்த வாக்குறுதியை புது யுகத்துல நிறைவேத்தியாச்சு எப்படி தெரியுங்களா இந்த ஊழல்வாதிகள் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே அந்தந்த கட்சியில இருந்தாதான் பிரச்சனை எல்லாரையும் ஒட்டு மொத்தமா பாருங்க ஜியோட கை கடக்கமா ஜி பக்கத்துலயே ஜியோட யுகத்திலேயே தம் பனி வச்சிக்கிற பட்சத்துல முழுசா நெக்கிட்டு போயிடும் எல்லா ஊழல்வாதிகளும் மொத்தமா ஒண்ணு சேர்ந்துடுறாங்கல்ல அப்ப பாருங்க ஊழல் ஆங்காங்கே செதை எல்லாமே புது யுகத்துக்குள்ள மட்டுமே இருப்பாங்க

मदम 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 और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है मुसलमानों का है मुसलमानों का है इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे घुसपैठियों को बांटेंगे घुसपैठियों को बांटेंगे क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा घुसपैठियों को दिया जाएगा आपको मंजूर है ये

ஜி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்களில் ஜியோட தலைமையில் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்தில் இவங்கெல்லாம் வாழறாங்களே அப்படின்ட்டு அவங்களெல்லாம் பார்த்து உங்களுக்கு போறாம யார் யாரை பார்த்து போறா போடுறாங்க ஏழைகள் ஏழைகளுக்கெல்லாம் பாருங்க ஜி கை தூக்கி ஓஹோன்னு உயர்த்தி விடுறாரு இல்லைங்களா அவரோட யுகத்தில் அதனால பாருங்க அவங்களெல்லாம் பார்த்து உங்களுக்கு போறாமல் முக்கியமாக பாருங்க ஏழைகளை கை தூக்கி மேலே உயர்த்தி விடுறதால ஜியை பார்த்தா அவங்களுக்கு போறாம அப்படி எந்த ஏழைகளை கை தூக்கி நம்ம ஜி உயரத்துக்கு அனுப்புறாது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்கின்ற வகையில நம்ம ஜி தலைமையில் அமைத்து வைத்திருக்கும் அந்த புது யுகத்துல என்ன மாதிரி ஏழைக்கு கை கொடுத்து உயரத்துக்கு அனுப்புறான்னு பிஜி ஸ்டூடெண்ட்ஸோட கோர்சஸ் ஃபீ இருக்கு இல்லைங்களா அந்த கோர்சஸ் தான் இது ஸ்கூல் ஆஃப் பிளானிங் அண்ட் ஆர்கிடெக்சர் நியூ டெல்லி அந்த ஆர்கிடெக்சரோட பிஜி ஸ்டூடெண்ட்ஸோட கோர்ஸ் பார்த்தோம்னு இவ்வளவு ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்றாரா டியூஷன் ஃபீஸை மட்டுமே அந்த டியூஷன் ஃபீஸோட அளவு மட்டுமே பார்த்தாலே நம்ம ஜியோட புது யுகம் யாருக்காக ஒர்க் பண்ணுன்னு தெரிஞ்சு போயிடும் ஓபிசி இருக்காங்க இல்லைங்களா அவங்களுக்கெல்லாம் வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பாருங்க இந்த டியூஷன் ஃபீஸ் வெறும் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு இந்த அரிய வகை ஏழை கை தூக்கி விடுறாங்க இல்லைங்களா இடபிள்யூஎஸ் அரிய வகை ஏழை அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ டியூஷன் ஃபீஸ் தெரியுங்களா இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தொகைங்க இவ்வளோ பெரிய அநியாயமான அக்கிரமான பூஜ்யம் அப்படின்ற ஒரு தொகையை போட்டு வச்சிருக்காங்க

இதே பாருங்க நம்ம ஜி கை தூக்கி விடுற புது யுகத்து அரிய வகை ஏழைகளுக்கு மொத்த தலைப்புகள் இருக்கிற மொத்த ஃபீஸும் வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் எப்படி சொன்னா நம்ம தலைமையில் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்தில் என்ன மாதிரி அரிய வகை ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணி கையை தூக்கி ஒரு குரூப்புக்கு எழுபத்தி ஏழாயிரம் ஒரு குரூப்புக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு அரிய வகை ஏழைக்கு வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் இந்த மாதிரி நம்ம ஜியோட தலைமையில் அமைந்திருக்கும் புது யுகத்தில் அரிய வகை ஏழைகள் பெனிஃபிட் அனுபவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் அவங்க எல்லாம் கிடைச்சிட்டு தான் பாருங்க தமிழ்நாட்டுல அந்த குடுப்பணம் கிடையாது ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணுது நான் பார்த்தது எங்க அம்மாவை நிறைய பேர் ஹேட் பண்ணி நான் பாத்திருக்கேன் அந்த இடத்துல நான் சொல்றேன் எங்க அம்மாவை நீங்க ஹெல்ப் பண்ணனால தான் என்னமோ தெரியல எங்க அம்மாக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு கண்டிப்பா நீங்க இன்னும் என்ன பத்தி பேச பேச தான் எங்க அம்மாக்கு இன்னும் ஆபரேஷன் பண்ணணும் அப்படி நினைப்பேன் எங்க அப்பாவுக்கு மேல இருக்க கடன் எல்லாம் நான் அடைச்சு அவங்க ரொம்ப சந்தோஷமாவோ நான் ரொம்ப படிச்சி அவங்கள நல்லபடியா காப்பாத்துறேன்னு சொல்றேன் ரொம்ப நன்றி थैंक यू சார் थैंक यू சோ மச் இந்த லைஃப்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார் थैंक यू மா थैंक यू சோ மச் थैंक यू ரம்யா ஏனா ஓட்டு போட மாட்டீங்க இல்லீங்களா நம்ம ஜிக்கு அப்படி ஓட்டு போடாத அந்த இடத்துல எப்படி அமைத்து யுகம் அமைச்சு இந்த மாதிரி வகை ஏழைகளை தமிழ்நாட்டில் கை தூக்கி விட முடியும் ஏழைகள் உயர்வதற்கு பீலாப்பி அரிய வகை ஏழைகளை கை தூக்கி விடுற பட்டியல் எல்லாம் அரிய வகை ஏழைகளோட பட்டியல் எடுத்து போட்டோம் அப்புறம் பாருங்க நம்ம ஜியோட புது யுகம் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படும் போதுங்கன்ட்டு நீங்களே ஆசைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி அதை சொல்றீங்க பார்த்தா அப்படி தெரியலீங்களேங்க நம்ம ஜி தலைமையில் வட பக்கம் அமைந்திருக்கும் புது யுகத்தை பார்த்தா அப்படிலாம் தெரியலீங்களேங்கன்ட்டு நாங்க சொல்லுங்க நாடு முழுக்க சொல்லுங்கிறாங்க எதுக்கு சொல்றாங்க எதுக்கு சொல்றாங்களா அங்க பாருங்க மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலு அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலோட டீச்சர் ஒருத்தர சஸ்பெண்ட் பண்றாங்க ஏன் சஸ்பெண்ட் பண்றாங்க வினை விதைத்தவன் என்னைக்காவது ஒரு நாள் பாருங்க அதே வினையை அறுத்து தான் தீரணும் அறுத்துன்னு இவங்க விதைத்த வினைகள் மூலமாக ஹிந்தி படிங்க இந்தி படிங்க நீங்க வந்து கத்துறாங்க இல்லைங்களா எந்த இந்தியை முதன்மையாக கற்றுக் கொடுக்குறாங்களோ அந்த மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலோட டீச்சர் எதுக்காக சஸ்பெண்ட் பண்றாங்கன்னு சொன்னா வளர்ந்த நாடு வளர்ந்த நாடு நம்ம நாட்டை சொல்லி நிக்கிறாங்க இந்தியாவை சொல்றாங்க அந்தம்மா வளர்ந்த நாடுன்னு சொல்லி ஆனால் அப்படி வளர்ந்த நாடு போல இருக்கணும்னா வளர்ந்த நாடாக மாறணும்னா வளர்ந்த நாடாக தெரியணும்னு சொன்னா பீகார் இருக்கு இல்லைங்களா பீகார் அந்த பீகாரை நம்ம நாட்டுல இருந்து தனியா பிரிச்சிருங்க நாங்க சொல்லலங்க பீகாருக்கு அந்த அம்மாவை மாத்திருக்காங்க கேந்திரிய வித்யாலய ஸ்கூலுக்கு அந்த அம்மாவை டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க அப்படி பீகாருக்கு டிரான்ஸ்பர் ஆகி போன அந்த டீச்சர் சொல்றாங்க ஆசிரியை வளர்ந்த நாடாக நம்ம நாடு இருக்கணும்னு சொன்னா மிகவும் மோசமான மாநிலமாக இருக்குது எதுனா பீகார் அந்த மோசமான மாநிலத்தை பீகாரை பிரிச்சு விட்டீங்கன்னா நம்ம நாடு வளர்ந்த நாடாக மாறிடும்ன்றாங்க இந்த மாதிரி ஒரு வன்ம வக்கரம் நிறைந்த கருத்துக்களை கூறிய காரணத்துக்காக தான் பாருங்க அந்த அம்மாவை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம் இந்த செய்தியெல்லாம் சாணக்கியா ரங்கராஜ் காதல விழுந்தா என்ன ஆகுங்க பீகார் பீகாரை பற்றி இவ்வளவு மோசமா அதுவும் பாருங்க மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலயால ஒப்பன்ற ஒரு ஆசிரியையே இதை போல பீகாரை குறித்து இவ்வளவு மோசமா சொன்ன விஷயம் மட்டும் ரங்கராஜி காதல விழுந்தா என்ன ஆகுங்க சப்பக்கட்டு கட்டுற கூட்டமும் சரி தமிழ்நாட்டுல உட்காந்து ஹிந்திக்கு சப்பக்கட்டு கட்டுற கூட்டமும் சரி மத்திய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்தியாலயா இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் பாருங்க அந்த அந்த மாநிலத்தோட தாய்மொழியை ஒட்டு குழி தோண்டி போதச்சிட்டு ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடத்துகின்ற மத்திய அரசோட கேந்திரிய வித்யாலயா ஆசிரியையே இதை போல சொல்றாங்கன்னு சொல்லும்போது போது அப்ப அந்த இந்தி என்பது நம்ம ஜி தலைமை அமைத்து வைத்திருக்கோம் இந்த பொது யுகத்தில் வாழ்கின்ற ஹிந்தி என்பது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லக்கூடாதுங்க அதான் ஒட்டு உலக நாடுகளுக்கே தெரியற மாதிரியே அவங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சரே சொல்லிட்டாங்களே சோ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டிக்கி மோடி அவர்கள் கட்சி ஆட்சி மன்ற மாநிலங்களில் மோடி அவர்கள் தலைமையில் அமைத்து வைத்திருக்கும் புது யுகத்தை போலவே பல மடங்கு அதையும் தாண்டி சூப்பர் டூப்பர் புது யுகம் தமிழ்நாட்டில அமைய வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஒட்டுமொத்தமாகவே தமிழக மக்கள் கோடிக்கணக்கான ஓட்ட வாரி மோடி அவர்கள் கட்சியை போற்ற பட்சத்துல உங்களுக்கு புது யுகம் அமையத்துக்கு வாய்ப்பு இருக்கு என்ன நீ பைத்தியக்காரனே நினைச்சிருக்கிறாரே நீ நீங்க என்ன நினைக்கிறீங்க மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற வட மாநிலங்களில் இருப்பதை போலவே புது யுகம் இங்கேயும் உங்களுக்கு வேணுமா வேணாமா அதையும் சேர்த்து நீங்களே முடிவு பண்ணி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து கூட்டி கட்சி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்க பிரிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்பு நன்றி வணக்கம்